சலாந்தோ அவுட்லெட் முதல் தரம் கடை பார்க்குறோம். நார்மலாக இது இன்டர்நெட்டில் ஆர்டர் பண்ணுற கடை தானே. இன்றைக்கு முதல் தரம் பார்க்குறேன் ஜெர்மனில் சலாண்டோ அவுட்லெட். ஷாப்பிங் செய்கிறதுக்காண்டி கனசனங்கள் வேறு ஒரு இடங்கள்ல இருந்தால் வர்றது. இங்கே பாருங்க, ஷூக்களெல்லாம் என்னென்ன விதத்தில் நல்ல ஷூக்கள் இருக்குது. சூற என்ன டிசைனுகள், ஒரு வடிவான சேலெல்லாம் இருக்குது. க்ரீன் கலர். கேளினில் நாங்கள் திருப்பி ஒரு ஷாப்பிங் ஏரியாவில் நிற்கிறோம். இதில் நீங்கள் முன்னுக்கு பார்க்குறது அவுட்லெட் சலாண்டோன்ற கடை. அதுக்கு மேலே மெக்டொனால்ட் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு ஒரு ஷூ கடை ஒன்று இருக்குது. இது இப்படியே போகுது. இது முழுக்க எல்லாம் ஷாப்பிங் சென்டர் தான். நாங்களும் ஒரு கடையை தான் தேடி போகிறோம். இதுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த கட்டடத்தை பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி, நல்ல வடிவான கட்டடம் ஒன்று. இப்படியே நடந்து போவோம் வாங்க. ஃப்ரீ மார்ட்டை தேடி பாருங்க. அப்படியே இதால் அப்படியே போக போக எல்லாம் ஷாப்பிங் சென்டரும் கடைகளும் தான். இந்த ஸ்னெப்ஸ்ன்னு சொல்லி இது ஒரு பெரிய ஷூ கடை உண்டு. இது ஜெர்மன்லேயும் இருக்குது, ஃப்ரான்ஸ்லையும் பார்த்துருக்குறேன். இந்த பாருங்க, இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது பர்கர் கிங். இது வந்து ஷாப்பிங் ஏரியா. சரியான சனம் இதுக்குள்ள ரெண்டு ஷாப்பிங் பண்ணி கொண்டிருக்கு. ஷாப்பிங் ஏரியா தான் பார்த்தீங்களா. சிட்டி ஷாப்பிங் ஷெல்டர் காசு போட்டுருக்காங்க. இதில் ஞாபகமான கடைகள் இருக்குது. அந்த முன்னுக்கு இருக்கிறது ஃப்ரீ மார்ட். சனத்தை பார்த்தீங்களா எப்படி இதுக்குள்ள சனம்னு சொல்லி. எங்கே போனாலும் கீழே இந்த ஷாப்பிங் ஏரியா மற்ற மற்ற இடங்கள்ல சனமாகவே இருக்குது. நாளைக்கு இங்கே ஒரு பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் ஒன்று இருக்குது. பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. என்னென்னு சொன்னால் வெடியெல்லாம் கொளுத்தி இதாண்டு வாங்கலாம். ஏரியாவுக்குள்ளே நல்ல வடிவான அழகான ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு விற்கிறாங்க. இவங்க மேங்கோ கூட இருக்குது. மேங்கோ ஒரு ஒரு ஒயிரோ. அதை விட பக்கத்தில் நல்ல ஒரு ஃப்ரூட்ஸ் அடித்து கொடுக்குற, ஷேக் அடித்து கொடுக்குற ஒரு கடை ஒன்று இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ஷேக் அடித்து கொடுக்கணும் பாருங்க. ஒன்று அடிக்கிற பெரிய ஷாப்பிங் சென்டர் உண்டு. நாங்கள் இப்போ ஜெர்மனில் கோழி வந்து கிரில் பண்ணி கொடுக்குற ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, அந்த கோழியை இந்த கடை, கோழி கடைன்ற பேர் ஹியூனர் ஹவுஸ்.
இந்த கடைக்கு பேர் ஹியூனர் ஹவுஸ் தான் பேர். இதுக்கு ஏற்கனவே இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே வரக்குள்ளே சாப்பிட்டோம், நல்லா இருக்கும். கோழி முழுசாக பொரிச்சு கொடுப்பாங்க, பாவிச்சு சாப்பிடுவோம் பாரு. ஹலோ, நான் நாங்கள் அப்படியே பின்னால் போகிறோம். அங்கே வாழை மரம் எல்லாம் வச்சிருக்கு. நல்ல வடிவாக இருக்குது அந்த கடை. இந்த கடையில் செட்டப்பே நல்லா இருக்குது. நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, நல்ல வடிவாக இருக்குது. சைக்கிளில் விலைகள் பார்க்க மாட்டீங்க. கேடிஎம் பைக் ஒன்று நிற்கிது, நூற்றி முப்பத்தஞ்சு யூரோ. இங்கே அதை மாதிரி வேறு ஒரு சைக்கிள்கள் நிற்கிது. நாங்கள் இப்போ கேளில் தான் நின்று நிற்கிறோம். இன்றைக்கு கடைசி நாள் கேளில். கேளில் வந்து இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள். இன்றைக்கு வந்து சீ சைட்டில் வந்து வெடிகளெல்லாம் கொளுத்தி ஒரு சீ ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கு இங்கே தாங்கி போட்டு போக மாட்டேன்னு நிற்கிறோம். என்னென்னு சொன்னால் இங்கே ஒரு விசேஷம், பெரும்பாலான கல்யாண வீடுகள் இங்கே நிற்கிது. இன்றைக்கு நாங்கள் மூன்றாவது கல்யாண வீடு கண்ட நாங்கள். அப்படி இந்த கேளில் கல்யாணம் முடிக்கிற ஆட்கள் கூடுதலாக இருக்குது. என்ன காரணம்னு தெரியலை. நாங்கள் இன்றைக்கு நாலு நாளில் மூன்றாவது கல்யாண வீடு கண்டிருக்கிறோம். மற்றது வந்து இன்றைக்கு அந்த வெடி கொளுத்துற ஃபெஸ்டிவல் இருக்கிறோடைய எங்களால் ஏழு மன்றதை காட்டுவோம் மட்டும் பார்க்குறேன். இரவு வந்து சன நெருக்கடிகளாக இருக்கும். அதை விட தெரியாத கொஞ்சம் பாட்டிகள் வைப்பினம், ஆட்கோள் பாவிப்பினம். இப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷனை அமைச்சு கொண்டு ஏழு மணி அளவில் வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போ நாங்கள் இப்படியே திருப்பி சிட்டி மெயினுக்குள்ளே தான் போகிறோம். அதில் வந்து இருக்கிற ஷாப்பிங் சென்டர்களையும் என்ன மாதிரி நிலைமை நிலைமைப்பாடு இங்கே இப்போ இருக்குன்றதை உங்களுக்கு நான் வீடியோ மூலமாக எடுத்து காட்டுறேன். இந்த கேளில் வந்து கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது இப்படியான சைக்கிள். இதில் வந்து இது சின்ன பிள்ளைகளையும் முன்னுக்கு வச்சிருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். இங்கே பாருங்க, இதுக்குன்னு ஒரு கடையே இருக்குது. அதில் வடிவான சைக்கிள் எல்லாம் நிற்கிது. பழசு இந்த பிங்க் கலரில் ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா? இப்படியான கன சைக்கிள்கள் இங்கே ஓடி திரியுது. கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது எல்லா இடமும். இதில் ஷோரூம்லேயே வச்சுக்கிறாங்க. உள்ளுக்கும் இருக்குது இந்த கடைக்கு முழுக்க உள்ளுக்கும் இருக்குது கன விதமாக வித்தியாசமான சைக்கிள். இதில் வந்து ஷீப் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க. அதில் சின்ன பிள்ளை ரெண்டு விளையாடின பார்த்தீங்களா? எல்லாம் மெட்டல் எல்லாம் இரும்பில் செஞ்சிருக்கு. இந்த ஷீப் மாதிரி ஒரு இது ஒன்று வித்தியாசமாக இருக்குது. நல்ல படிக்கட்டு மாதிரி இதுக்குள்ள தண்ணி பாயிற மாதிரி.
நாங்கள் இப்படியே இன்றைக்கு கடைசி நாள் சுற்றி திரியிறோம். இவ்வளோ நேரம் மழை பெஞ்சிட்டு இப்போ தான் வெயில் அடிக்குது. பாருங்க, இதில் நல்ல ஒரு வடிவான பாதை உண்டு. அதுக்கு முன்னுக்கு எங்களோட மாமா நிற்கிறார். அப்படியே இந்த பாதைக்கால போய் உங்களுக்கு மிச்ச இடங்களையும் எடுத்து காட்டுறேன். ஏஷியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, ஏஷியன் சூப்பர் மார்க்கெட்டே இருக்குது. இதில் வந்து சுஷி என்ன ஏஷியா எல்லா சாமானும் மாட்டலாம். ஒரு வித்தியாசமான இடம். ம் ஏசியன் மார்க்கெட் உண்டு. நான் இப்போ விஸ் வித்தியாசமாக இருக்குது. இதில் ஏஷியன் என்ன சாமானும் வேண்டலாம். சூப்பு வேணுமா, சுஷி வேணுமா, ஏஷியன் பியர் வேணுமா, நூடுல் வேணுமா, எல்லாம் இருக்குது, வேண்டலாம். வித்தியாசமான ஒரு மார்க்கெட் இது. வந்து கோமாளிகள் வேஷத்துக்காண்டியே இந்த கடை. இந்த கோமாளிகள் மாதிரி நீங்கள் உடுப்பு அளவிங்க வேண்டலாம். இங்கே பாருங்கள், இந்த கடையை நான் அப்படியே எடுத்து காட்டுறேன். டைத்தர்ஸ் அந்த அந்த கடைக்கு பேர். வித்தியாசமான உடுப்பு போட்டுருறாங்க, எடுத்து காட்டுறேன் நான். பொதுவாக உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பாருங்கள். கோமாளிகளோட உடுப்புகள் விற்கிற கடை. இந்த வழியை படி ஒரு ஆளுண்ட கோமாளி உடுப்பு போட்டிருக்கு. இந்த இங்கேயால பக்கம் வித்தியாசமாக ஒரு தொப்பி ஒன்று அடிச்சுட்டு இருக்கிறார். ஷைன் பண்ணுவது தெரியலை. அவுட்ஃபிட் அவுட்ஃபிட் வித்தியாசமான பிங்க் கலர் அவுட்ஃபிட். இங்கே இது வந்து ஒரு ஆள் அவுட்ஃபிட், வித்தியாசமான அவுட்ஃபிட். ஓஹோ, இங்கே வாங்கலன்னு பாருங்க இங்கே. ஸோ வித்தியாச வித்தியாசமான அவுட்ஃபிட் அப்படியே பொதுவாக எடுத்து காட்டுறேன். அப்படியே உங்களுக்கு தெரியுது பெரிய கிளாஸுக்கால. இதுக்கு பேர் வந்து ஹொய் மார்க்கெட்டுன்னு போட்டிருக்கு. முழுக்க மாமாண்ட காரெல்லாம் நிற்கிது. எக்கச்சக்கமாக ரெண்டு நாலு ஆறு எட்டு எண்ண முடியாத அளவில் ஒன்று ஆறு நிற்கிது. இந்த கட்டடத்தை பாருங்க. இந்த கட்டடத்துக்கு பின் பக்கத்தில் நிற்கிறேன். என்ன போலீஸ் ஸ்டேஷனா பாருங்க. இந்த கட்டடத்தை இந்த கட்டடத்தை எடுக்கிற மாதிரி அவங்களையும் சேர்த்து எடுக்கிறேன். என்னத்துக்கு நிற்கிறாங்கன்னு தெரியல. நல்ல வடிவான ஒரு கட்டடம், ஒரு ஆள் குதிரையில் இருக்கிற இந்த இடம் முழுக்க ஒட்டே மாமாண்ட ஏரியாவே இருக்குது. என்னன்னு சொல்ல தெரியல, ஏன் அவங்க இப்படி இங்கே நிற்கிறாங்கன்னு சொல்லி. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சில் கட்டப்பட்டதாக போட்டிருக்கு. உங்களுக்கு எழுத்து வாசிக்க முடியுமோ தெரியலை. என்ன காரணத்துக்காண்டி இதை கட்டினாங்கன்னு தெரியல. அது பயங்கர ஒரு உருப்படியான ஒரு ஒரு இது ஒன்று இருக்குது. இதை சுற்றி ஒற்றே மாமா தான். அங்கே முழுக்க போலீஸ்காரராக நிற்கிறாங்க. வேறுன்னு சொன்னால் அதுக்கு என்னடா சார் சொல்கிறது, ஃபயர் வேர்க்கு வெடி கொளுத்துறதா, வெடி கொளுத்துற ஃபெஸ்ட். அதால் வந்து இந்த இடத்துல இந்த கேள்னர் சி ஃபெஸ்டிவல், அதுக்கு வந்து இங்கே எக்கச்சக்கமான படையினரை போலீஸ்மாரை இறக்கி விட்டுறாங்க. இங்கே டிவி ரிப்போர்ட்டுக்கு மூணு நடக்குது. அதை விட இங்கே பாருங்க, உங்களுக்கு அப்படியே பொதுவாக எடுத்து காட்டுறேன், அவ்வளோ பேரை கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கு பாருங்க. முழுக்க போலீஸ் வாகனங்கள்லாம் நிற்கிது. எண் எத்தனை வாகனங்கள் இருக்கும் எல்லாமா நூறுக்கு மேலே நிற்கும் போல இருக்கு. ஏன்னா கண்ண வாகனங்கள் நிற்கிது இதுக்குள்ள. ஆ இந்தியனோட சரவண பவனோட ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட போகிறோம். இந்த இடங்கள்லையும் கதிரை மேசெல்லாம் போட்டு வெளியே இருந்து சனம் சாப்பிட்றத காணக்கூடிய மாதிரி இருக்குது. போலீஸ் பாதுகாப்பு எக்கச்சக்கமாக இருக்குது இந்த இடங்கள்ல. பாப்போம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன இருக்குன்றதை போய் பார்ப்போம். நாங்கள் இப்போ இந்த சரவண பவன் ரெஸ்டாரண்ட்டில், இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் இருந்து தோசை, இட்லி ஆர்டர் பண்ணாங்க. தோசை, மசாலா தோசை, பேப்பர் தோசை எல்லாம் இருக்குது. நாங்கள் இட்லி ஆர்டர் பண்ணாங்க. பார்ப்போம் இட்லி என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி. இட்லியோட வந்துட்டுது சரியாக இந்தியாவில் சாப்பிட்ட மாதிரியே வடை, ரெண்டு இட்லி, அதுக்கு பிறகு சம்பல், அதை விட என்ன இது மேங்கோ லேசின்னு தந்துருக்குறாங்க. மேங்கோ லாசி. எங்கள் இட்லி ஊரில் சாப்பிட்ட மாதிரியே இட்லி தட்டு, இட்லி தட்டில் அதில் ஒவ்வொரு விதமான சட்னி, சாம்பார். இப்போ நாங்கள் சரவண பவனில் சாப்பிட்டுட்டு திருப்பி இந்த கடற்கரையோரமாக வந்திருக்கிறோம். நல்லா இருக்கிறதுலேருந்து பார்க்க நாங்கள் திருப்பி இதால் நடந்து நான் கொஞ்சம் சாமான் ஷாப்பிங் பண்ணணும். அப்படியே இந்த வழியால் அப்படியே ஷாப்பிங் சென்டருக்கு நடப்போம். இதுக்கால போனாங்களானே எங்களுக்கு தெரியும் தானே இந்த பாதை. அப்படியே வந்து எங்கே வருது சொல்லுங்க பார்ப்போம். சர்ச் அடியில் வருது. நாங்கள் அப்படியே நடந்து இப்போ இதுக்கு போவோம், ஷாப்பிங் ஏரியாவுக்கு போவோம். நாங்கள் இப்போ ஷாப்பிங் ஏரியாவுக்கு போவோம்னு பிளான் பண்ணி ஷாப்பிங் ஏரியாவுக்கு போகிறோம். வாங்க இதுக்கால போவோம். நாங்கள் நாங்கள் அந்த அதில் தான் சாப்பிட்ணும். சரவண பவன். அதுக்கு பக்கத்தில் டின்னர் கெபாப் கடையெல்லாம் இருக்குது. நாங்கள் இப்படியே இதால் நடந்து திருப்பி ஷாப்பிங் மால், ஷாப்பிங் ஏரியாவுக்கு நியூ கிரவுண்ட் சொல்ல ஒரு கடை ஒன்று இருக்குது. அதுக்கு போய் கோயிலில் நாங்கள் இது வரைக்கும் எந்த விதமான சாமானும் வேண்டில. இப்போ ஞாபகார்த்தமாக என்னாலும் ஒரு உடுப்பு வேணாலும் எடுக்கணும் மண்டு போட்டு போகிறோம். மற்றபடி சனம் எல்லாமே இங்கே ஃப்ரீ ஃப்ரீ லீகாக இருக்குது. அதாவது எந்த விதமான குழப்பங்களும் இது வரைக்கும் இல்லை. பாதுகாப்பு அது மாதிரி போட்டிருக்கிறாங்க. மற்றபடி போக்குவரத்துலாம் நடக்குது நார்மலாக. இன்றைக்கு சீ சைட்டில் பெரிய ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கிறபடியால் அங்கால பக்கம் கார் போக்குவரத்தை மறைச்சிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். ரேமும் இருக்கு. என்னடா இந்த ஸ்டாட்டுக்கு என்ன ஹை மார்ட் ஸ்டார்ட் முழுக்க கேள் முழுக்க முழுக்க ரேம் மற்றது அண்டர் கிரவுண்ட் சர்வீஸ். இந்த பாதைகளெல்லாம் இந்த பாதைகளெல்லாம் ரெயின் பாதைகள் கீழே இறங்கி போய் ஊபான் மாதிரி இதுக்கு இறங்கி போய் அப்படியே ரெயின் அண்டர் கிரவுண்ட் சர்வீஸ். இங்கே பாருங்க போலீஸ்காரர்களை என்ன இவ்வளோ படையெடுப்போ தெரியல, பெரிய போர் மாதிரி. போர் நடந்தாலும் இவ்வளோ வந்துடுறாங்க மாதிரியே அவ்வளோத்துக்கு கண்ணுக்கு எங்கே பார்க்கமோ அங்கங்கே எல்லாம் போலீஸ் தான் நிற்கிது. சரி ஓகே, நாங்கள் இப்படியே போவோம் நடந்து. இதுவும் ஒரு ஷாப்பிங் சென்டர் தான். பாருங்க இவ்வளோ உயரமாக கட்டியிருக்கு, வித்தியாசமாக இருக்குது. இந்த கடைகளெல்லாம் எங்களுக்கு சுவிஸில் இல்லை. வித்தியாச வித்தியாசமான கடைகளெல்லாம் இருக்குங்க. கார் ஸ்டோர், வித்தியாசமான கடைகள். ஆ முன்னுக்கு ஆல்டியும் இருக்குது. ஆனால் இந்த இடங்களெல்லாம் எங்கே பார்த்தாலும் ஷாப்பிங் சென்டர்களுக்குள்ள சனங்கள் சரியாக நெருக்கமாக குவிவாக காணப்படுது. இந்த சனிக்கிழமை என்ற அதையும் தான் கணவருக்கு லீவு தானே. பாருங்க இந்த இடமும் ஒட்டே ஷாப்பிங் ஏரியாவே இருக்குது. எவ்வளோ ஷாப்பிங் ஏரியா இருக்குது இங்கே கோயில்லேன்று சரியான எதிர்ச்சியாக இருக்குது. எங்கே போனாலும் சனமும், எங்கே போனாலும் ஷாப்பிங் தான். ஒவ்வொரு விதமான கடைகள், ஒவ்வொரு விதமான ஷூ கடைகள், அவ்வளோ பிராண்டுகள், ஒவ்வொரு ஒன்று வித விதமாக இருக்குது, வித்தியாசமாக. அதை விட ரோட்டில் சனண்டு சனம் அப்படியே கதைகளெல்லாம் போட்டு வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட அங்கங்கே வந்து இந்த பொலிட்டிக்கல் மாதிரி வந்து மீட்டிங் வைக்கணும், அந்த மீட்டிங்களையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பயங்கரமாக அன்றைக்கு ஒரு பிஸியான டைமில் நாங்கள் கேளுக்கு வந்திருக்கிறோம். ஒரு பிஸியான நேரத்தில் அந்த விதத்தில் ஓகே எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே இதில் ஒரு சொக்ஸ் கடை ஒன்று இருக்குது. நான் கிட்ட கொண்டு காட்டுறேன் என்னென்ன விதமான சொக்ஸுகள் எல்லாம் இருக்குன்ட்டு. அது வித்தியாசம் பாருங்கள், இப்படியான சொக்ஸுகள் எல்லாம் இருக்கா கண்டு விளைச்சி போவீங்க. அம்மா சோறு என்னென்ன விதமான சொக்ஸுகள், ஒரு விதம் விதமான ஒரு விதம் விதமான சொக்ஸ்கள் இருக்குது பாருங்க. இதில் முன்னுக்கு இருக்கிறது தார்கோ பேங்க்ன்னு சொல்லி. இந்த ரோட்டும் சரியான பிஸியான ஒரு ரோட் தான், சரியான பிஸி. ஸ்போர்ட்ஸ் ஷெஃப் தான் இப்போ ஸ்போர்ட்ஸ் கடை உண்டு. அதை விட இங்கே என்ன எல்லோரும் சனம் இப்போ எல்லாம் ரோட்டுக்கு வந்துடுவாங்களா என்ன, நல்ல வெதரண்டா வந்துருந்து இப்படியே சாப்பிட்றதும் ரோட்டு வழியே கதிரைகள் மேசலெல்லாம் போட்டு சாப்பிட்றதும் குடிக்கிறதும் ஃபன் பண்ணுறதும் லைஃப்பை. அதை விட இதுக்குள்ளே சைக்கிள்காரரும் போயினோம். நடவா பாதைக்கும் பெரிய பிளாட்ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
இந்த கதிரைகளும் வித்தியாசமான கதிரை மேசி பாருங்க. என்ன வேணுமோ எல்லாம் வேண்டக்கூடிய வசதிகள் இருக்குது. மற்றது இந்த சீசனில் இப்போ சம்மர் தொடங்க முடிஞ்சு விண்டர் தொடங்குறதால கூடுதல் இடங்களில் இந்த கழிவு விலைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஐம்பது வீதம் நாற்பது வீதம் அப்படின்னு சொல்லி. இப்போ நாங்கள் நியூயார்க் ஒரு கடையை தான் தேடி தேடி போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே கேளின் சிட்டியையும் உள்ளால் அந்த மெயின் சிட்டியையும் பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்திய இந்த வீடியோ வந்து எங்களுக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஏன்னாடா நிச்சயமாக நாங்கள் திருப்பி உடனே இப்போ கேளுக்கு வர மாட்டோம், வேறு வேறு சிட்டிகளுக்கு தான் போவோம். இது எங்களுக்கு எங்களுக்கே ஒரு ஞாபகமாக நாங்கள் திருப்பி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கேளுன்னு எப்படி இருந்தா நீங்கள் இந்த குடையை ஒருத்தர் இந்த நாயை வச்சு இங்கே நாயை வச்சு படம் எடுக்கிறாரு இப்படி ஸ்டைலில் பாருங்க. குடைகள் எல்லாம் முடியாது தொங்க விட்டுருக்குறான். நல்லா இருக்குல்ல இந்த குடைகள் இதில் தொங்க விட்டுருக்குறது. நாடு ரோட்டில் அப்படியே கார் வர்ற இடத்துல அப்படியே தொங்க விட்டுருக்குறாங்க. முன்னூறு கார் வருது. எங்களுக்கு இந்த குடை வந்து கீழே நிற்க நல்ல நிழலை தருது. சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இந்த இதை நான் எங்கேயோ பார்த்துருக்குறேன். நம்ம ஏற்கனவே நான் இதில் கண்டிருக்கிறேன். ஆனால் அண்டே தான் தெரியும் இது இங்கே இருக்குன்ட்டு. நல்லா இருக்கேண்ணா, வித்தியாசமாக. இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பின்னால் வரையும் போகுது. என்னன்னு சொன்னால் சைக்கிளில் வரவன் கூட சைக்கிளை விட்டுட்டு படம் எடுக்கிறான். இந்த குடையை மேலே தொங்க விட்டுருக்குற அந்த சீனுக்காண்டி எவ்வளோ நல்லா தான் இருக்குது பார்க்க. என்ன இந்த கஃபே பாரு நல்லா இருக்குது, இந்த கடை நல்லா இருக்குது, இதில் வழி ஆக்கள் இருந்து ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லா இருக்குது. இந்த பக்கம் வந்து இருக்கிற கடைகளையும் பார்க்க நல்லா இருக்கு. கண்ணாடி கடை ஒன்று இருக்குது, இல்லை சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. இதில் திருப்பி இன்னொரு கண்ணாடி கடை ஒன்று இருக்குது. ஒன்று எடுத்தால் ப்ளூஸ் ஒன்று ஃப்ரீ. நல்ல மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு கண்ணாடி எடுத்தால் ஒரு கண்ணாடி ஃப்ரீ. தெரியா முன்னுக்கு இருக்கிறது அடிடாஸ் அவுட்லெட் இருக்குது. அடிடாஸ் அவுட்லெட், இதுக்கு ரைஸ் ஷாப். இது அந்த பழைய கோல்டுகளை கொடுத்து வேண்ட இடம். இது வந்து அடிடா கம்பெனி முப்பது வீதம் கழிவில் போட்டுருவோம். நல்ல கம்பெனி உண்டு அடிடாஸ். அடிடாஸ் ஷாப் உண்டு இல்லைங்களா? நல்ல அடிடாஸ் எல்லாம் மலிச்சு போட்டிருக்கு. ஒம்பது ஒம்பது ஒய்ரோக்கு, ஒம்பது பத்து ஒய்ரோக்கு, ஒம்பது பத்து ஒய்ரோக்கு நல்ல மலி. போய் பார்க்க போகிறீங்களா? போய் பாருங்க. இந்த நியூயார்க்கருக்கு பக்கத்துலேயே அந்த நாங்கள் போன சர்ச் தெரியுது. அந்த மாதிரி என்ன அந்த கோபுரம் பாருங்க.
இப்போ நாங்கள் கோல் கேளியில் நிற்கக்குள்ள ஓகே பேரின்னு சொல்லி ஒரு குடி வகையை, அதாவது யோகட் மாதிரி என்னடா ஒரு க்ரீம் மாதிரி ஒன்று சாப்பிட்றதுக்காண்டி வந்து நாங்கள் அது வந்து ஒரு சின்ன கடையில் அப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் என்ன மாதிரி ஃப்ளவரில் வேணுமென்று சொல்லி அதை நாங்கள் சொல்லி சேவிக்கலாம். அந்த செய்யக்குள்ள அதுக்கான அதுக்கு போடுற பொருட்களை எல்லாம் இந்த முன்னுக்கு போடினோம் பாருங்கள். என்ன மாதிரி செய்யணுமென்ற நான் உங்களுக்கு காட்டுறேன். அதோட ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸில் இருக்கின்ற கப்புகள் எல்லாம் இங்கே பெருசு, மீடியம், ஸ்மால்னு சொல்லி இந்த பாருங்க இப்படி மிக்ஸ் பண்ணி தான் கொடுப்பினோம் எல்லா சாமானும் போட்டு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறேன். அதில் மூன்று நாலு பொம்பளை ரெண்டாவது மிக்ஸ் பண்ணினோம் பாருங்க. இந்த இந்த நட்ஸுகள் அதில் எல்லாம் போட்டு தான் செய்வினோம். மற்றது வந்து தர்ஃபிஷ்னு ஒரு ஐஸ். மற்ற இதில் பாருங்கள், இதில் இந்த சொக் என்ன என்ன மாதிரி எத்தனை எத்தனை விதமான ஃப்ரூட்ஸுகள் அதில் சேர்க்கலாம்னு சொல்லி இருக்குது. ஃப்ரூட்ஸுகள் இதில் இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸுகளும் சேர்க்கலாமாம். சீட்ஸ் இருக்குது, நட்ஸ் இருக்குது, மற்றது ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தருவினோம். இப்படி இப்படி சின்ன கப்பில் போட்டு இந்த இப்படி சீட்ஸ் எல்லாம் போட்டு தருவினோம். அது இன்ட்ரெஸ்டான விஷயம். நான் முதல் முதல் சாப்பிட்றேன். இந்த கடை நல்ல வடிவான கடை, சின்ன கடையாக இருக்குது பாருங்கள். நல்ல வடிவான கடை. இதில் நாங்கள் வெயிட் பண்ணி இருக்கோம் நம்ம அதை மிக்ஸ் பண்ணி தரும் வரையும். ஓகே, இப்போ எங்கட சாப்பாட்டுக்கு எங்கட குடிவகைக்கு அது என்ன யோக்கட் மாதிரி குடிவகைன்னு சொல்கிறதா அதை என்ன யோக்கட்டுன்னு சொல்கிறதா தெரியல. அது இந்த வேலை நடக்குது, க்ரீமிக்காக இருக்கும், எல்லாம் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்யணும்.
ஓகே.
இதை நாங்கள் நடந்து இதால் போக்குள்ள பார்த்து நாங்கள் இன்ட்ரெஸ்ட் பண்ண போல்.
இது வந்து பவுல்ல அந்த ஒரு ஸ்மூத்தி மாதிரி இருக்கு.
ஓ மற்றது அதை இப்போ நாங்கள் வெளியே அதை கேட்டால் போல் நல்ல உடம்புக்கு ஹெல்த்தியானண்டா போல் நாங்கள் வந்து இப்போ அதை ஆர்டர் பண்ணி இந்த வெயிட்டிங்கில் இருக்கிறோம். வேலை நடக்குது. வேலை முடிஞ்சோன்னா கூப்பிடணும். சாப்பிட்டுட்டு சாப்பிடக்குள்ள உங்களுக்கு என்ன மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்கிறேன். இதுக்கு பேர் okay berry. Okay berry okay berry okay berry. இது நான் வேறு நாடுகளில் ஒரு நாளும் குடித்ததில்லை. ஆனால் கிளீன் பப்பாக்காய் படம் போட்டிருக்கு. அதான் அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியலை. கன சனம்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இந்த ஆட்டோமேட்டிக்கில் ஆர்டர் பண்ணி இவை ரெண்டு பே பண்ணால் இப்போ இந்த இதில் நம்பர் ஒன்று வரும். இவை வெயிட்டிங்கில் வெளியே இருந்து அந்த இதில் பெஸ்டலிங் பண்ணி போட்டு நம்பர் நம்பர் படி வந்து வண்டி கொண்டு போக வேண்டியா. கன சனம் பரியனம் பார்ப்போம். நாங்கள் இங்கே முடிஞ்சோன்னே உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே இப்படித்தான் இருக்குது பாருங்கள். அந்த சாப்பாடு முடிஞ்சோன்னே மேலே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு தந்திருக்கணும். ஐஸும் கூட போட்டிருக்கு. கணக்கு மிக்ஸ் பண்ணி இருக்குதுங்க பாருங்க. இப்படி தான் இருக்குது இந்த ஷேப், பார்க்க நல்லா இருக்குது. ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே, தானே இருக்கு.
Ja, schön.
பார்க்க நல்லா தான் இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
Thank you for watching my video.